ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம். கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, மிருகசீரிசம் ஒன்று ரெண்டு, ரோஹிணி நாலு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். அதாவது சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரத்தில் அடங்கிய ராசி மண்டலம். சூரிய நட்சத்திரம் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு. சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கராதித்ய யோகம் புதாதித்ய யோகத்தில் சுபத்துவமாக இருக்கிறாரு. நல்ல அமைப்பாக இருக்குது. ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஓரளவு குடும்பத்துக்கு வேண்டியவராக இருக்கிறீங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சு எடுபடுது, கையில் காசு பணம் இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஆளுமை அதிகாரத்தோட நல்ல தன்னம்பிக்கையோடு இருக்கிறீங்க. நட்சத்திரநாதன் வலுப்படுறாரு. பொதுவாக நட்சத்திரநாதன் வலுப்பெறணும். இப்போ நீ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சூரியன் எப்போல்லாம் வலுப்படுறாரோ அப்போல்லாம் நல்லபடியாக இருக்கும். அடுத்து மூணாம் இடத்துக்கு போயிடுவார். ஆடி மாதம் அருமையான அமைப்பு. அடுத்து ஆவணி மாதம் நாலாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஆட்சி பெறுவார். ஸோ அடுத்து வருகின்ற ஒரு ரெண்டு மாத காலத்துக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திரநாதன் சூரியனால் நல்ல அளப்பரிய யோகம் இருக்குது. அடுத்து ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் வளர்பிறை நட்சத்திரமாக போயிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்குது. ஸோ அடுத்து அடுத்து நல்ல நிலைமைக்கு வருது, நல்ல அமைப்பு தான். ஸோ ரோஹிணி நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. அடுத்து செவ்வாய், செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே சில விரயத்தை கொடுத்தாலுமே, சகோதர வழியில் சில விரயத்தை கொடுத்தாலுமே அவர் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறது மிருகசீர நட்சத்திரத்துக்கு ஒரு வலுவை கொடுக்குது. இந்த வீடியோ பதிவில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனை பற்றி தான் பேச போகிறோம். சுக்கிரன் வந்து அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வராரு, அஸ்தமனம் ஆயிருக்கிறாரு. சூரியனால் அஸ்தமனம் ஆயிருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மிதுனத்தில் வந்து அவர் மிதுன சுக்கிரனாக அஸ்தமனம் ஆயிருக்கிறாரு. ஜூன் முப்பதாம் தேதி வருகிற முப்பதாம் தேதி வந்து அவர் அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வந்துட்டாருன்னா உங்கள் ராசிநாதன் வந்து வலுப்படுறாருன்னு அர்த்தம். நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா நேரில் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. நாலாம் இடத்துல சுக்கிரன், அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் நல்ல ஒரு அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் தான். உங்கள் ராசிக்கு ஒன்று ஆறு கூடையவன் தான். உங்களுக்கு வந்து அனைத்து விதமான அமைப்பு கொடுக்குறவர் அவர் தான். மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, உங்களை இயக்குறவர் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தான். நீங்கள் ரிஷப ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே சரி, சுக்கிரன் வந்து உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல அமைப்பை கொடுப்பாரு. அதுபோக சுக்கிரன் பொதுவாக வந்து சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் வந்து காதல், ஆடம்பரம், சொகுசு, செல்வம், ஆடம்பரம் எல்லாத்துக்குமே அவர் தான் வருவார். சுக்கிரன் மட்டும் இல்லைன்னா பெண் எண்ணமே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா பெண் எண்ணத்துக்கு வந்து சுக்கிரன் தான் முக்கியமான கிரகம். இப்போ நம்ம மனித வாழ்க்கையில் பெண்களே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்காது. பெண் பெண்ணின் பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா, அது மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். பெண் இருந்தால் தான் ஆணால் இயங்க முடியும். சரியா? ஒரு ஆணை பெற்றெடுப்பவளும் பெண்ணே. ஒரு பெண் இல்லைன்னா ஒரு ஆண் இல்லையே, ஆண் வாரிசு இல்லாமல் போயிடும். உலகத்தில் வந்து ஒரு ஆண் பெண் இருந்தாங்கன்னா ஒரு பெண்ணு வந்து எத்தனையோ குழந்தைகளை பெற்று கொடுப்பா. அந்த பெண் பெற்றுக்கிற குழந்தைகள் ஆண் குழந்தையாகவும் இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம். அதனால தான் வாரிசுக்கு வந்துமே பெண் பெண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. பெண்மை தான் ரொம்ப முக்கியம். சரி, அந்த பெண்மை தான் தாய்மைக்கு சொந்தக்கார பெண்ண சொந்த சொந்தம் கொண்டாடுகிறது. சரி நேயர்களே, அப்பேற்பட்ட அந்த பெண்மைக்கு வந்து உள்ள கிரகம் வந்து சுக்கிரன், உங்கள் ராசிநாதன். அவர் வந்து நீங்கள் வந்து ரிஷப ராசியில் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே அவர் குறிப்பிட்ட லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். குறிப்பாக நீங்கள் ரிஷப ராசியில் வந்து துலாம் ரிஷப லக்கணம், லக்கணமும் ராசியும் ஒன்று. அதுபோக வந்து மிதுன கன்னி லக்கணம், மகர கும்ப லக்கணம். இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுப்பார் உங்களுக்கு பொதுவாக. ஆனால் ரிஷபராசிக்கு வந்து சுக்கிர திசை வந்து கொஞ்சம் வயசான காலத்தில் தான் வரும், சரியா? கார்த்திகை நட்சத்திரத்துக்குலாம் வராது. மற்ற ரெண்டு நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்குலாம் சுக்கிர திசை வந்து ரொம்ப வயசாயிரும், சரியா? அதெல்லாம் இப்போதைக்கு வராது. ஆனால் சுக்கிரன் தன்னோட புத்தியில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, அவருக்கு வேண்டிய லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கணும். நான் சொன்ன லக்கணம் ரிஷப துலாம், கன்னி கும்பம், மிதுனம், மகரம், இந்த ஒரு ஆறு லக்கணத்தில் பிறந்திருக்கணும். ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகர, கும்பம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. மேசம் விருச்சிகத்தில் பிறந்தீங்கன்னா சமமான பலன்களை கொடுப்பாரு. தனுசு மீனத்தில் பிறந்தீங்கன்னா அந்த அளவுக்கு பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா தனுசு மீனம் வந்து சுக்கிரனுக்கு வந்து பகமை வீடு, சரியா? அந்த அளவுக்கு பலன்களை கொடுக்க மாட்டார். ஓகே. மற்றபடி மற்ற மற்ற இடத்துல கடக சிம்மத்தில் பிறந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா கடகமும் சிம்மமும் வந்து ச சுக்கிரனுக்கு வந்து பகமை வீடு தான். ஸோ கடக சிம்மம், தனுசு மீனம், இந்த நாலு லக்கணத்துக்குமே சுக்கிரன் வந்து ஒரு மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. மற்ற எட்டு லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. லக்கணங்கிறது வேறு, ராசிங்கிறது வேறு. ராசிங்கிறது ரிஷபம், ரிஷப ராசியில் பிறந்திருக்கீங்க. லக்கணங்கிறது ஒவ்வொரு லக்கணம் மாறுபடும். லக்கணங்கிறது வந்து நீங்கள் பிறக்கும்போது கீழ்வானத்தில் ஒரு உதயமாகும், அதுதான் லக்கணம். ஒரு ஒளி உதயமாகும். அதை தான் உங்கள் ஜாதக இடத்துல லானான்னு போட்டிருப்பாங்க. அந்த லானான்னு போட்டிருக்கிறது வந்து லக்கணம் தான். குண்டு லானா, லட்டுன்னு வருதுல, அந்த லானா போட்டிருப்பாங்க. அந்த லக்கணம் தான் உங்களுக்கு உயிர், ஆத்மா, ஜீவன். உங்கள் ராசிங்கிறது வந்து மனம், உடல் ரெண்டும் சேர்ந்ததான் ஒரு மனுஷன். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, லக்கணமும் ராசியும் சேர்ந்ததான் ஒரு மனிதனுக்கு உயிரையும் மனதையும் கொடுக்குது. லக்கணங்கிறது வந்து விதி, ராசிங்கிறது மதி, தசாபுத்திங்கிறது கதி, சரியா? நான் அடுத்து வந்து தசாபுத்தி வீடியோ போடுவேன் நான் உங்களுக்கு, சரியா? விதி, மதி, கதி இது மூணு சேர்ந்து தான் மனித வாழ்க்கை இயக்குது. இப்போ இந்த கோச்சார பலங்கள்லாம் கேட்குறீங்களா, யூடியூப்பில் பார்க்குறது, டிவியில் கேட்குறது, பேப்பரில் படிக்கிறது எல்லாமே மதி தான், ராசிக்காக போடுறது தான். நான் இருந்தாலும் சில இதை கலந்து சொல்லுவேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள அமைப்பையும் உங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணி சொல்லுவேன். அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் அப்சர்வேஷன் பண்ணி சொல்லுவேன். ஓகே, அப்படி பார்க்கும்போது இப்போ சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து அவர் வந்து உதயம் மாறாரு. உதயம் மாறுறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வருகின்ற காலத்தில் வந்து ரிஷபராசி நேயர்கள் சுக்கிரனுடைய காரகத்துவம் ஆதிபதி விஷயத்தில் மிகச் சிறப்பாக இருப்பீங்க, சரியா? சுக்கிரன் ஆறு கூடையவர். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்து போகிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். கையில் காசு போன மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சரியா? நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சுக்கிரன் வந்து உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் உதவியை கொடுப்பார். நிதி ஆதாயங்கள் நல்லபடியாக இருக்கும். அவர் ரெண்டாம் இடத்துல உதயமாகறதுனால ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். அதில் வந்து சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா குடும்பத்தில் வந்து உங்களை நல்லபடியாக வச்சுக்கிடுவார். குடும்பத்துக்கு தேவையான பணத்தையும் கொடுப்பாரு. உங்கள் பேச்சில் ஒரு நல்லெண்ணம் இருக்கும், வாக்குத்திறமை நல்லபடியாக இருக்கும். ஸோ பேச்சால் நல்லா சம்பாதிப்பீங்க. இப்போ ரிஷபராசியில் டீச்சர் வேலை பார்க்குறவங்க பெண்கள், பொதுவாக ரிஷபராசியில் இருக்கிற பெண்கள் வந்து நல்லினமாக இருப்பாங்க, நல்லா டீக்காக இருப்பாங்க, தன்னை நல்லா அலங்காரப்படுத்திக்கிறவங்க, நல்லா வந்து ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, சரியா? பொதுவாக டீச்சர் வேலைக்கு போகிறவங்களாம் அந்த கரெக்டாக அந்த இதில் இருப்பாங்க, அந்த ஃபார்மேட்டில் கரெக்டாக இருப்பாங்க, சரியா?
அதனால் ரிஷப ராசியில் பொதுவாக டீச்சர் வேலைக்கு போகிறதுக்கு நல்ல யோகம் பண்ணவங்களா இருப்பாங்க. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் புதனுடைய வீடு, வாக்கு ஸ்தானாதிபதி புதனுடைய வீடு. அதனால் ரிஷப ராசியில் வந்து டீச்சர்ஸ் நிறைய இருப்பாங்க. குறிப்பாக பெண்கள் தாய்மார்கள் அதிகமாக இருப்பாங்க. ஸோ ரிஷப ராசியில் ஆசிரியர் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். அடுத்து வருகின்ற காலகட்டம் நல்லபடியாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லாயிருக்கும். பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஏற்பாடாக இருக்கும். பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு சேரும். அதில் எந்த சிக்கல் இருந்தாலுமே அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகி நல்ல ஒரு நிலைக்கு வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மற்ற உடன் வேலை பார்க்குறவங்க சப்கார்டு சப்பார்டினேட்ஸ் வந்து உங்களை நல்லா பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமை உங்களுக்கு தக்க சமயத்தில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லபடியாக இருக்கும். அதாவது அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு திறமை இருக்கும், ஆனால் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு டைம் வராமல் இருக்கும். சில பேர் நல்ல திறமையாளராக இருப்பாங்க, நல்ல ஒரு டேலண்டாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏன்னா ஆறு கூடையவன் உத்தியோக ஸ்தானாதிபதி வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. அதனால உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். வெற்றிகரமாக எல்லா ஒரு காரியத்தையும் முடிப்பீங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை துணை கணவன் மனைவி உறவு வந்து நல்லபடியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உத்த உடன்பாடாக இருப்பீங்க. சரியா? உடன்பாடாக இருப்பீங்க, ஒத்துழைச்சு போவீங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். சொந்த பந்தங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான பலன்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களோட வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்களாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. சுக்கிரன் உதயமானார். கடந்த ரெண்டு மாதமாகவே அவர் வந்து அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. ஜூன் முப்பதுக்கு மேலே உதயமாறுது. ரிஷபராசிக்கு வந்து தூக்கலாகவே பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு பலன்களை கொடுக்கிறது. திரைப்படத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்க, இயல் இசை நாடகம், திரைப்படத்துறை, சின்னத்திரை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். சுக்கிரன் வந்து ஒரு வாகன யோகமுள்ள கிரகம். அதனால் வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டிருக்கவங்க, வேன், ஆட்டோ ஆட்டோ டிரைவர், இப்படி நிறைய அந்த வெஹிக்கிள் சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோக பெண்களோட ஆதிக்கம் நல்லாயிருக்கும். ரிஷப ராசியில் சேர்ந்தவங்க உங்கள் குடும்பத்தில் பெண்களோட ஆதிக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பெண்களை வந்து கொஞ்சம் டாமினேஷன் பண்ணுவாங்க. சாப்பாடு விஷயம் சிறப்பாக இருக்கும். வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. சமயோத புத்தி இருக்கும். தொழில் நல்லபடியாக இருக்கும். அதாவது தொழில் எப்படின்னா பெரிய லெவலுக்கெல்லாம் தொழில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லா லாபம் இருக்கும். குறிப்பாக வந்து ஆடம்பர பொருட்கள் இந்த பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டு விற்கிறவங்க, இந்த கலைப்பொருட்கள் விற்கிறவங்க, பொம்மை, டாய்ஸு, இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, இப்படி வளையல் கடை, அப்புறம் பெண்களுக்கு தேவையான பொருட்கள், ஆடம் ஆபரண பொருட்கள், ஆடைகள், இதெல்லாம் ரெடிமேட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு லாபம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். சரியா? சேமிப்பு அதிகமாக அதிகமாக இருக்கும். சில பேருக்கு திடீர் யோகம் இருக்கும். திடீர் யோகம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. மகளிர் சுய உதவிக்குழு இருக்கிற பெண்களுக்கு நல்லா இருக்கும். பெண்களால் சம்மந்தப்பட்ட வேலைகள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கும், மெஜாரிட்டியாக இருக்கும், அங்கே நல்ல ஒரு வருமானம் இருக்கும். இந்த மகளிர் சுய உதவி குழுவில் வந்து நல்ல ஒரு ரொட்டேஷன் இருக்கும். அதுபோக வந்து இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இந்த திருப்பூர்லாம் நிறைய ஃபார் இது இருக்கும், கார்மெண்ட்ஸு, அங்கெல்லாம் பெண்களை தான் வேலை வைப்பாங்க. இப்போ பொதுவாகவே ஜவுளி கடை போனால் பெண்களை தான் நிறைய இருக்கிறாங்க. அதனால் தாய்மார்கள் அதிகமாக எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு மாலாக இருந்தாலும் சரி, ஜவுளி கடையாக இருந்தாலும் சரி, நகை கடையாக இருந்தாலும் சரி, வாட்டர் மேபி அங்கே பெண்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமாக இருக்கும். அவங்க வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்லபடியாக சந்தோஷமாக வேலை வைப்பீங்க. அங்கே வந்து உங்களுக்கு நல்ல த சலுகைகள் கிடைக்கும். மனதுக்கு இதமான சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். எல்லாமே சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறதுங்க. சுக்கிரனால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் கூடி வருகிறது. ஓகே சார், எல்லாமே நல்லா சொல்கிறீங்க சார், ஆனால் நாங்கள் சிரமத்தில் இருக்கோமே சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தசாபுத்தி பிரச்சனை இருக்கும். சரியா? அதுக்கு நான் வீடியோ போடுறேன். தசாபுத்தி பிரச்சனை இருக்க தான் செய்யும். ராகு திசை, குரு திசை, சனி திசையில் இருப்பீங்க. ராகு திசையில் நடக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. குரு திசையில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா ராசியில் குரு இருக்கிறதுனால சில இடர்பாடுகள் இருக்கும். சனி திசை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். சனி திசையில் நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்த கிரகங்கள் வந்து லக்கண ரீதியாக நல்லபடியாக இருக்கணும். நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் இந்த ராகு திசைக்கும் குரு திசைக்கும் சனி திசைக்கும் வீடியோ போடுறேன். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் போடுறேன்னு, இடையில கொஞ்சம் ஷெடியூல் மாறிடுச்சு. நான் இன்றைக்கி துலாம் ராசிக்கு போட்டிருக்கிறேன். துலாம் ராசிக்கு வந்து குருவை பற்றி பேசியிருக்கிறேன். அடுத்து வந்து உங்களுக்கு போடுறேன். நான் ரிஷப ராசிக்கு வந்து முதல் ராகு பற்றி போடுறேன். ராகுவை பற்றி போட்டு ராகு திசை பதினெட்டு வருஷத்துக்கு பலன்களை சொல்லிவிட்டு அடுத்து குரு திசைக்கு போடுறேன். ஏன்னா தசைக்கு போட்டோம்னா அந்த கிரகத்தோட அமைப்பை சொல்லணும். லக்கண ரீதியாக ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பன்னெண்டு லக்கணத்துக்கும் ராகு எப்படி பலன்களை கொடுப்பாரு, ஒவ்வொரு இடத்துல இருந்து என்ன பலன்களை கொடுப்பாரு, யார் யார் கூட சேர்ந்து என்ன பலன்களை கொடுப்பாரு. அதுபோக ராகு திசை பதினெட்டு வருஷத்தில் பதினெட்டு வருஷத்தில் அவர் புத்தியிலையும் சொல்லணும். ராகு திசை ராகு புத்தியிலிருந்து ராகு திசை செவ்வாய் புத்தி வரைக்கும் ஒவ்வொரு புத்திக்குமே பலன்களை சொல்லிவிட்டு அதுக்கு பரிகார வழிபாடு எல்லாத்தையும் சொல்லணும். ஸோ அது பெரிய வீடியோவாக இருக்கும். ஒரு தசைக்கு புத்தி தசையை பற்றி ஒரு தசாநாதனை பற்றி பேசணும்னா கிட்டத்தட்ட எப்படி ஒரு மணி நேரம் பேசணும். ஏன்னா பேசிக்காக உள்ளதை சொல்லணும், அடுத்து அவருடைய அமைப்பை சொல்லணும், அடுத்து வந்து அவருடைய இயல்பை சொல்லணும், அடுத்து தசா அமைப்பை சொல்லணும், தசா வருடங்களை சொல்லணும், புத்திநாதனை பற்றி பேசணும், அதுக்கடுத்து புத்தி பலன்களை சொல்லணும், வழி வழிபாடு பரிகாரம். இப்போ ஒருத்தருக்கு தசா புத்தி சரியில்லை, உங்களுக்கு சரியில்லைங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக சொ சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த சரியில்லாத விஷயத்துலேருந்து எப்படி வெளியே வருவாங்க? எதுக்குமே ஒரு சாபம்னா அது விமோச்சனம் இருக்குல்ல, அதுக்கு அந்த விமோச்சனத்தையும் சொல்லணும், அதை நம்ம செய்யணும். அதோடைய பலன்கள் வந்து இறைவன் கொடுப்பார் நமக்கு. ஆனால் எல்லா திசைக்குமே எல்லா புத்திக்குமே வந்து பரிகார வழிபாடு இருக்குது, அதையும் சொல்லணும். அதை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். ஓகே நேயர்களே, நான் அடுத்த வருகின்ற வீடியோவில் ராகு திசைக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு ராகு திசைக்கு போடுறேன், சரியா? ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ராகு திசை ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்கடுத்து குரு திசை சனி திசைக்கு போடுறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா தனித்தனியாக போடணும் வீடியோ. ஓகே, தொடர்ந்து பாருங்கள். இப்போதைக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், குரு திசை சுமாராக இருக்கும், சனி திசை நல்லாயிருக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, கொஞ்சம் கவனமாக இருங்க. அலைச்சல் இருக்கும், வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. இரவில் சில பேர் தூக்கம் கெட்டு போயிடும், நைட்டு வேலையெல்லாம் பார்ப்பீங்க, ராப்பகல் பார்க்காம இல்லாமல் வேலை பார்ப்பீங்க, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு. இளைய சகோதர விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தம்பி தங்கச்சிக்கிட்ட கவனமாக இருந்துக்கோங்க. கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் வரும், சரியா?
இந்த என்டர் என்டர்டெ என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கிறவங்க, மாலில் வேலை பார்க்குறவங்க, திரைப்படத்துறை மற்ற இதில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருந்தாலுமே சில எதிர்பாராத சில சிக்கல்கள் வரும். ஏன்னா வந்து குரு வந்து செவ்வாய் வந்து நாலாம் இடத்தையும் மூணாம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் யாருடைய மற்றவங்களுடைய பிரச்சனை இதில் தலையிட வேண்டாம். சரியா? நீங்கள் பாடு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், மற்றவங்ககிட்ட விஷயத்தை தலையிடாதீங்க. உடன் வேலை பார்க்கிட்ட அனுசரித்து போங்க. அதுபோக அவர் வந்து ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவுகளையும் விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் எதனாச்சும் மனசடவு, கொஞ்சம் மன வருத்தம், மனைவி கிட்ட பேசுகிறது, இல்லைன்னா கணவன் வந்து மனைவி வந்து ம கணவனை வந்து மதிக்காமல் இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறது, ஏதோ கண்ணீர் விடுறது, க கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது, கொஞ்சம் மன மன விஷயமாக கொஞ்சம் சங்கடப்படுறது, இதெல்லாம் இருக்கும். அதனால் ரிஷபராசி சேர்ந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மன விஷயத்தில் இணங்கி போங்க. அதுபோக உங்கள் மனைவி வீட்டு மாமனார் மாமியார் இவங்க விஷயத்துலையும் சில பிரச்சனைகள் வரலாம். அவங்களுடைய நடைமுறையில் சில வித்தியாசப்படலாம். சரியா? அவங்களும் கொஞ்சம் அவங்களாலையும் சில பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். பெருசாக இருக்காது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது. குருவும் வந்து உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஓகே நேயர்களே, சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். அதனால் பெண்களால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா சுக்கிரன் தான் பெண் கிரகம், கலஸ்தரகாரகன் நல்ல நிலைமையில் இருக்கிறனால பெண்களால் பெருமைப்படுவீர்கள், நல்லபடியாக இருக்கும். சரியா? வாழ்த்துக்கள். இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, குலசாமியை கும்பிடுங்க, வாரந்தோறும் முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் கந்தேச கவசம் படிங்க. இரவு எட்டு டு ஒம்பது கந்தேச கவசம் படித்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஏன்னா செவ்வாய் அடுத்து உங்கள் ராசிக்கு ரெண்டா ராசிக்கு வராரு. பன்னெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு வர்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படாது. அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வருவார். ஸோ செவ்வாயோட பயிற்சி அடுத்து வருகின்ற இன்னும் ஒரு மூன்றரை நாலு மாதத்துக்கு நல்லா இல்லை. அதனால் கம்பல்சரியாக முருகப்பெருமானை கும்பிடுங்க, நல்லா அது நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திர நேயர்களுக்கும் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.